மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆரியக்கல்லில் அரைச்சி பாரம்பரிய முறைப்படி கொள்ளு பருப்பு குழம்பு வைக்கிறாங்க. சாக்கில் கொள்ளு இருக்குது, எடுத்து ஆரியக்கல்லில் போட்டாங்க. இப்போ எங்கள் பாட்டி வந்து அரைக்கிறாங்க. எங்கள் பாட்டிக்கிட்டே கேட்கலாம் வாங்க.
கொள்ளு பருப்பு. கொள்ளு.
சரி சரி.
அள்ளி போடணும் கும்பலில்.
போட்டு என்ன பண்றது?
அரைக்கணும். வந்து
அதனால நுணுங்க வச்சா எடுத்து குழம்பு வச்சுக்கிறதா?
நுணுக்கி வச்சு தண்ணியில் கொட்டி அரிசி.
ஆ. இதுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்ல?
மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு தான் மிக்சி ஒரு ஒரு போல்ட்டு விட்டுருச்சு.
ஆஹா.
அது ஒரு போல்ட்டு கொண்டு போட்டுக்கிட்டே இருக்க முடியல.
ஆ.
ம் ம்.
அந்த காலத்திலலாம் மிக்சி கிரைண்டர்லாம் இல்லாமல் இதில் இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் இதில் தான் அரைச்சாங்களாம். இந்த காலத்தில் தான் மிக்சி கிரைண்டரு எல்லாம் வந்துருச்சுன்னு அதில் அரைச்சிட்ருக்குறாங்க அப்படின்னு ஆயா சொல்லிகிட்ருக்குறாங்க. மிக்சி கிரைண்டர்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கல்லில் அரைச்சி சாப்பிட்டதுனால டேஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்களாம். அதுக்குள்ளே என்னாச்சுன்னா அடியில் இருக்கிற அந்த கட்டை வந்து கழண்டு வந்துருச்சு.
அப்புறம் இப்ப எப்படி தூக்கி போடுறது?
ஆயா அப்போ தான் பார்த்துட்ருக்குறாங்க.
அதுதானே.
அச்சு கழண்டு வரவோ அதை மேலே மறுபடியும் தூக்கிட்டு அந்த கட்டையை எடுத்துட்டு அதில் இருக்கிற பருப்பு, அந்த கொள்ளு பருப்புலாம் எடுத்துடுறாங்க. ஏன்னா மறுபடியும் அந்த அச்சு உள்ளே வச்சு நம்ம அடித்து டைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அரைக்க முடியும். அந்த குழிக்குள்ளே இருக்கிற பருப்புலாம் கையை விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அந்த அச்சு வச்சு கொட்டலானை வச்சு அடித்து டைட் பண்ணுறாங்க.
ம், கொட்டலான்னு கொடு. இது ஓடலை.
அது ஓடும்.
ஓடுதா?
ம்.
ம், எது பார்க்கலாம். கழட்டிக்கணும்.
ம்ஹும்.
ஆ, இன்னும் ஒரு ஒரு தட்டு தான் தட்டை எதுக்கும் வந்துச்சுன்னா அப்புறம் அதுவும் போச்சு.
கழண்டாது.
அப்புறம் எப்படி இந்த தூக்கு?
அவ்வளோதான், ஆயா அரைச்சி முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.